ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மே இருபதாம் தேதி திங்கக்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நகையை வந்து எடை போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு சொன்னதும் பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு மயக்கமே வந்துடுச்சு. தலையே சுத்திருச்சு பாவம் அந்த பிள்ளைக்கு. ஐயையோ போச்சுடா அப்படின்ற மாதிரி ஆயிடுது. உடனே எல்லாரும் பதறி போயிடுறாங்க. அப்புறம் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து மூஞ்சில தண்ணியெல்லாம் தெளிக்கிறாங்க. தெளிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி இதோட அந்த விஷயத்த மறந்துடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் குழலியோட மாமனார் வந்துட்டு சரி சரி அதான் பொண்ணுக்கு ஒன்றும் இல்லைல்ல, கையோட நகையை வந்து எடை போட்டு பார்த்துடலான்னதும் பாண்டியனுக்கு கோவம் வந்துடுது. பேசாம இருங்க, நாங்கள் இதுதான் செய்யணும்னு அவங்க கிட்ட கேட்கவும் இல்லை, அவங்களும் வந்து இதை தான் செய்யறோம்னு எதுவும் சொல்லவும் இல்லை. அவங்க பிள்ளைக்கு அவங்க விருப்பப்படுறத அவங்க வந்து செய்யறாங்க. இதுல எடை போட்டு பார்த்து தான் வந்து சரி பார்க்கணுன்ற அவசியம்லாம் எதுவுமே எங்களுக்கு வந்து கிடையாது. முதல்ல அந்த பிள்ளையை போய் பாருங்க, போங்க, பிள்ளைய கூட்டிட்டு போய் ரெஸ்ட் எடுக்க வைங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா மயிலோட அம்மா வந்து சொல்றாங்க, ஒன்றும் இல்லை, காலையிலேருந்து சரியா அவ சாப்பிடவே இல்லை, இப்போ கல்யாண பதட்டம் வேற, அதனாலதான் இந்த மாதிரி மயக்கம் வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி சரி ரூம்ல கூட்டிட்டு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க, எதுனாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்களும் மற்றவங்களாம் போய் வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க கோமதி. அதுக்கப்புறம் எங்க ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க குடும்பம் மட்டும்தான் இருக்கு. அதாவது மயில், மயிலோட தங்கச்சி, அவங்க அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்க. அப்போ மயிலோட அப்பா வந்து சொல்றாங்க, நல்ல வேலை நான் வந்து பயந்தே போயிட்டேன், நகையை வந்து எடை போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அவரு. உடனே வந்து சுடர் வந்து சொல்றாங்க, ஏன் எடை போட்டு பார்த்தா என்ன, எடை போட்டிருக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அதுக்கு பாக்யம் வந்து சொல்றாங்க, ஏ என்னடி பேசுற, எல்லாமே வந்து கவரிங் நகை, கவரிங் நகை வந்து வெயிட்டா இருக்காதா, இவங்க எல்லாத்தையும் எடை போட்டு பார்த்துருந்தா கிலோ கணக்குல வந்திருக்கும், உடனே ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று பேசுவாங்க. எங்கே வாங்குனீங்கன்னு ஒருத்தன் கேட்க, டிசைன் நல்லா இருக்குன்னு ஒருத்தன் கேட்க, யாராவது ஒருத்தவங்களுக்கு விவரம் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா சந்தேகம் வந்து உரசியே பார்த்துடலான்னு சொல்லிட்டு உரசி பார்த்துருந்தா அவ்வளோதான், நம்ம கதையே முடிஞ்சு போயிருக்கும், இந்த கல்யாணமும் நின்று போயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நல்ல வேலையாக மயில் வந்து மயக்கம் வர மாதிரி நடிச்சதுனால தப்பிச்சோம் அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. உடனே தங்கமயில் வந்து திட்டுறாங்க, அம்மா சும்மா இருமா, நிஜமாவே எனக்கு வந்து மயக்கம் வந்துருச்சு, ஆள் ஆளுக்கு வந்து நகையை எடை போடுறேன் எடை போடுறேன்னு சொன்னதும் எனக்கு அப்படியே தலையே ஒரு நிமிஷம் சுத்திடுச்சு, நிஜமாவே எனக்கு மயக்கம் தான் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அப்படியா, நான் கூட நீ வந்து நடிக்கிற அப்படின்ற மாதிரி நினைச்சோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. நான் நடிக்கலாம் இல்லை, நிஜமாவே எனக்கு பயத்திலேயே மயக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்றாங்க. இந்த மாதிரிலாம் வந்து எடை போட்டு பார்ப்பாங்கல்ல, நமக்கு தெரியாமல் போயிடுச்சே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி இப்போ எப்படியோ சமாளிச்சிட்டோம், எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா குமார் வந்து மண்டபத்துக்கு வந்து ஆள் அனுப்பியிருக்காங்க. கல்யாண பொண்ணு எங்கே இருக்குது, எங்கே வந்து தங்க போகுது, எப்படி வந்து கடத்தலாம் அப்படின்றதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆள் அனுப்பியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வராங்க. கல்யாண பொண்ணை பார்த்தீங்களான்னு கேட்கும்போது ஆ பார்த்தோம் பார்த்தோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. நேற்று ப்ரமோவில் வந்து பார்த்தீங்கன்னா மீனாவையும் ராஜியும் கடத்துற மாதிரி வந்து காட்டிடுறாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண பொண்ணை பார்த்துட்டோம், நல்லா சாப்பிட்டு வந்தோம், பயங்கர ஆடல் பாடலோட நடந்துட்டு இருக்கு கல்யாணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே குமார் வந்து திட்டுறாரு, நான் சாப்பிட தான் கல்யாணத்துக்கு போனீங்களா அப்படின்ட்டு. அதுக்காக நாங்கள் ஒன்றும் சாப்பிடல, பார்க்குறவங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சாப்பிட்டோன்னு அவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இந்த கல்யாணம் வந்து நின்னே ஆகணும், ஆடலும் பாடலுமா இருக்குன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அது எல்லாமே கொஞ்ச நேரத்தில் வந்து அப்படியே தலைகீழாக மாறி போயிடணும். அந்த அவனுங்க வந்து சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது. ஆனால் ஒரு விஷயம், இந்த விஷயத்தில் நான் சம்மந்தப்பட்டிருக்கேன்னு யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி குமார் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கதிர் வந்து எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வந்து பழனிகிட்ட காட்டிகிட்டு இருக்கும்போது, மாமா நம்ம எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம், ஆனால் அப்பாவும் அம்மாவும் மட்டும் எடுத்துக்கவே இல்லையே, அதனால் வந்து அவங்களையும் வந்து ஃபோட்டோ எடுத்துக்க சொல்லி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லலாம் தான், ஆனால் அதை உங்கள் அப்பாட்ட யார் சொல்கிறது, நீயே சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார், நானா? நான் சொன்னால் அவ்வளோதான், எங்கள் அப்பாவுக்கு சும்மாவே நான் என்னை பார்த்தா ஆகாது, இதில் வேறு ஃபோட்டோ பிடிங்கன்னு வேற நான் சொன்னால் அதுக்கு வேற அவர் கருத்து சொல்லிட்டு இருப்பாரு, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க கதிர். உடனே பழனி சொல்கிறாரு, என்னை பார்த்தா மட்டும் என்ன பயந்தா நடுங்கிடுவாரு, எனக்கும் அதே கதி தான் மாப்பிள்ள, நம்ம ரெண்டு பேரும் சொன்னாலும் இது சரி வராது, இதுக்கு கரெக்டான ஆள் மீனா தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மீனாவை கூப்பிட்டு மீனாட்ட விஷயத்த சொல்லி அனுப்பி விடுறாங்க. அதே மாதிரி மீனாவும் போயிட்டு, மாமா அத்தை வாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தான் என்ன ஃபோட்டோ எடுத்துக்கல, வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கெல்லாம் எதுக்குப்பா அதெல்லாம் வேணாம் அப்படின்றாங்க. அது என்ன, உங்கள் ஃபோட்டோ கூட தான் நம்ம வீட்டில் இன்னும் நம்ம எதுவுமே வந்து மாட்டி வைக்கவே இல்லை, அதனால நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்க தான் வேணும், வாங்க வாங்க அப்படின்றாங்க. உடனே தங்கமயில் வேறு இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துருச்சு, இப்போ நம்ம போய் எப்படி ஃபோட்டோ எடுக்கிறதுன்னு சொல்லும் போது அப்போ கரெக்டாக மயில் வந்து மயக்கம் தெளிஞ்சு அவங்களும் வராங்க. இதோ பாருங்க அவங்களுமே வந்துட்டாங்க, அதனால வந்து வாங்க ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி சரி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே பாண்டியனை வந்து எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி தோளில் வந்து கையை போடுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சும்மா போடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பாண்டியனும் கோமதியும் ஹாப்பியாக வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க எல்லாருமே வந்து சேர்ந்து. எல்லாரும் ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாண்டியனுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. சரி நான் அந்த பக்கமாக போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பழனி வந்து அந்த மாமா அந்த பக்கம் போயிட்டார்ல, எல்லாரும் டான்ஸை போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் எல்லாம் ஃபஸ்ட்டு பசங்கள்லாம் டான்ஸ் ஆடுறாங்க. அப்புறம் மீனா வந்து சொல்கிறாங்க, ராஜி நீ தான் சூப்பராக ஆடுவல, போய் ஆடு ஆடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து அப்படி என்ன அவள் வந்து ஆடிட போறா, சும்மா தையத்தக்கன்னு குதிப்பா அதானே அப்படின்ற மாதிரி குழலி வந்து சொல்கிறாங்க. இல்லை நீ நான் வந்து சூப்பராக டான்ஸ் ஆடுவேன், காலேஜ்லலாம் ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் எங்கே ஆடு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜி போயிட்டு செமையாக வந்து டான்ஸ் ஆடுறாங்க. எல்லாருமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லவும் உடனே குழலி வந்து என்னை விட என்ன அப்படி ஆடிட போறா அப்படின்ட்டு அவங்களும் போய் டான்ஸ் ஆடுறாங்க. ஆனால் வந்து பாண்டியன் வந்து பார்க்குறாரு. பாண்டியன் வந்து பார்க்கும்போது ராஜி வந்து சூப்பராக ஆடிட்டு இருக்காங்க. எல்லாருமே ராஜி சூப்பராக ஆடுறாங்க சூப்பராக ஆடுறாங்கன்னு சொல்லி சொல்லவும் குழலிக்கு அது இன்னும் ரொம்ப இரிட்டேட்டிங்காக ஆயிடுது. பாண்டியனும் வந்து நீ சூப்பராக டான்ஸ் ஆடுறப்ப ராஜி அப்படின்னாது, என்னப்பா அவள் ஆடினது மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சதா, நான் ஆடினது தெரியலையா, அப்படி என்ன அவள் ஆடிட்டா, நான் வந்து குடும்ப பொம்பளைங்களாம் எப்படி ஆடுவாங்களோ அந்த மாதிரி ஆடினேன், அவள் வந்து தெருவில் ஆடுறவங்க ஆடுற மாதிரி தானே ஆடினா அப்படின்ற மாதிரி வார்த்தையை விட்டுறாங்க குழலி.
அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது, எப்படி வந்து மீனாவையும் ராஜியும் கடத்துறாங்க, கல்யாணம் நல்லபடியாக நடந்துறதா என்னன்றதெல்லாம் அடுத்தடுத்து வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.